அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. தூதுவளை அலசி கலசி அரைச்சி காமிச்சிருப்பேன். அதோடு சேர்த்து இதை போட்டுக்கலாம். இந்த மாவு அடைங்க, தூதுவளை மட்டுமே போட்டு அடைய செஞ்சு சாப்பிட்றது. இப்படி பண்ணோம்னா சின்ன குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குமே சளி தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருமே சாப்பிடுங்க. ஏன்னா தூதுவளை வந்து அந்த விதையை எங்கும் கிடைக்காது. அந்த விதையை பழமாக இருக்கும்போது சிகப்பாக பழம் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஓடுற இடங்கள்ல, ஜாமான் விளக்குற இடங்கள், பைப் லைன் எங்கேயாவது போட்டு வச்சிங்கன்னா நல்லா முளைச்சி போயிடுங்க. அதை எடுத்து முளைக்கிறப்ப ஒரு கம்பு கம்பை வச்சு விட்டிங்கன்னா நல்லா வளர்ந்து போயிடும். அதை அப்பப்போ பறித்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். லங்குக்கு ரொம்ப நல்லதுங்க. நுரையீரல் பாதிப்பே வராது.